ஈகை, அறிவு, ஊக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர்க்கு இயல்பு என்னும் வள்ளுவரின் வரிகளுக்கு இணங்க செம்மார்ந்த தலைவராய் சிறப்பாய் செயல்படும் நம் மதுரை நகரத்தார் சங்கத்தின் தலைவர் திரு RM. வைரவன் அண்ணன் அவர்களை தலைமையுரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
விட்டு போச்சு. திரு சங்கர சீதாராமன் அவர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கு வரவேற்பு ஆற்றி அமைந்துள்ள எங்களுடைய செயலாளர் சோமசுந்தரம் அவர்களை மதுரை நகரத்தார் சங்கம் பாராட்டுகிறது. வையாசி 19 என்ற நூல் அறிமுக விழாவிற்கு வந்திருக்கின்ற நகரத்தார் பெருமக்கள், ஆட்சிமார்கள், குழந்தைகள், மேனாள் தலைவர்கள், EC members, பொதுக்குழு மெம்பர்ஸ், இந்த விழாவிலே கலந்து கொண்டு இருக்கின்ற பெருமகனார்கள், இந்த விழாவிற்கு வந்திருக்கின்ற நம்முடைய முன்னாள் தலைவர் ஏ.டி. தியாகராஜன் அவர்கள், ஐயா சீதாராமன் ஐயா அவர்கள், அதே போல நம்மளுடைய நகரத்தார்களுடைய செய்திகளெல்லாம் அடுத்த நொடியே கொண்டு போய் நகரத்தாரிடம் சேர்க்கக்கூடிய பத்திரிகை ஆசிரியர்கள், உங்களையெல்லாம் மதுரை நகரத்தார் சங்கம் வணங்குகிறது, பாராட்டுகிறது. வாழ்த்துரை வழங்குவதற்காக வந்திருக்கின்ற விஜயா பதிப்பகம் கோவையிலிருந்து வந்திருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் மு. வேலாயுதம் அவர்களை மதுரை நகரத்தார் சங்கம் வணங்குகிறது. யாவரும் பப்ளிகேஷன் சென்னை திரு ஜீவ கரிகாலன் அவர்களை மதுரை நகரத்தார் சங்கம் வணங்கி பாராட்டுகிறது. எங்கள் சங்கத்தினுடைய மேனாள் தலைவர், வைரவிழா தலைவர், வையாசி 19 என்ற நூலை 20,000 பேர் கொண்ட அந்த வைர விழாவிலே எங்களுடைய ஐயா ARL அவர்களுடைய திருக்கரத்தால் அன்று வெளியிட்டவர்கள். அந்த பெருமை அளவாக்கோட்டை சீனிவாசன் அவர்களே சாரும். அளவாக்கோட்டை சீனிவாசனை பொறுத்தளவுக்கு அவ்வளவு ஈஸியாக யாரையும் பாராட்டி விட மாட்டார். நாங்கள் பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் எங்களை 3 தடவை அவர் கூப்பிட்டு பாராட்டி இருக்கின்றார்கள்.
ஒன்று, இரண்டாவது மாடியிலே 10 ஏசி ரூம் கட்டியிருந்தோம். அதை அவர்களை கூட்டிக் கொண்டு காமித்தேன். அதை பார்த்துவிட்டு வீட்டுக்கு சென்றவர்கள் பாராட்டினார்கள். நான் மனதிலே நினைத்தேன், நீங்கள் செய்து முடித்தீர்கள் என்று சொன்னார்கள். அது ஒரு பாராட்டு. இரண்டாவது பாராட்டு, திருப்பரங்குன்றத்திலே நம்முடைய மரகத விநாயகர் கும்பாபிஷேகத்திலே அந்த நம்முடைய திருமண மண்டபத்தை முழுவதுமாக பெயிண்ட் செய்து இன்னைக்கு காலத்திற்கு ஏற்றபடி அந்த திருமண மண்டபத்தை அமைத்து அந்த சிறிய கோவிலுடைய கும்பாபிஷேகத்தை நகரத்தார் பெருமக்கள் எல்லாம் சேர்த்து மிக பெரிய அளவிலே அதை நடத்தி காட்டினோம். அதற்காக 2 நாள் அங்கு வந்து இருந்து எங்களை பாராட்டினார். மூன்றாவதாக நேற்று எனக்கு போன் செய்தார். தினமலர் பத்திரிகையில் பார்த்தேன், மதுரை நகரத்தார் சங்கத்திற்கு சொந்தமான V3 police station இருக்கக்கூடிய இடத்திலே கோர்ட்டினுடைய ஆர்டரை பார்த்தேன், காலி செய்ய சொல்லி ஆர்டர் போட்டிருக்கின்றார்கள் என்று பாராட்டினார். ஆனால் அதில் நீங்க முழுமையாக படித்திருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். சுமார் 1980வது ஆண்டு முதலே அந்த V3 police station 45 ஆண்டுகளாக இருக்கின்றது. எப்பொழுதுமே வாயோடு பேசிக்கொண்டே இருந்தால் பேச்சுக்கள் நீடித்து தான் இருக்கும். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்றுதான் எங்களுடைய நிர்வாகம் வந்த பிறகு அதனுடைய கேஸ்களை 1980 இருந்து எங்களுடைய அட்வொகேட் VR Shanmuganathan அவர்களுக்கு எங்களுடைய செயலாளர் அவர்கள் முழு என்னென்ன அவர்களுக்கு தேவையோ அந்த நீதி அரசனுடைய மனதிலே பதிகிற மாதிரி என்ன பேப்பர் வேண்டுமோ அவ்வளவையும் எங்களுடைய செயலாளர் சோமசுந்தரம் அவர்கள் எடுத்து கொடுத்தார்கள். அதனுடைய அடிப்படையிலே 4 கேள்விதான் அந்த மன்றத்திலே எங்களுடைய VR Shanmuganathan எங்களுடைய அட்வொகேட் எடுத்து உரைத்தார்கள். 45 ஆண்டுகளாக அந்த V3 police station இருக்கிறது. இரண்டாவது, வசிக்கக்கூடிய அளவிலே அந்த ஸ்டேஷன் இல்லை. எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த பில்டிங் இடிந்து விழுகக்கூடிய தருணத்திலே இருக்கிறது. மூன்றாவது, சொற்ப வாடகை, அந்த வாடகையை கூட அரசாங்கம் கொடுக்கவில்லை. நாலாவது, எந்த ஒரு காரணத்திற்காகவும் நாளைக்கு ஏதாவது ஒரு அசம்பாவங்கள் ஆனால் அது மதுரை நகரத்தார் சங்கத்தை பொறுப்பு ஏற்காது என்று சொன்னார். இது நீதியரசருடைய மனதிலே பதிந்து இந்த நாளையும் நீங்கள் நேற்று தினமலர் பேப்பரிலே பார்த்திருப்பீர்கள், இந்த நாளையும் கோடிட்டு 18 மாதத்திலே காலி செய்ய வேண்டும், 20,000 ரூபாய் அதற்கு ரெண்ட் கொடுக்க வேண்டும் என்று ஒரு ஜட்ஜ்மெண்டே கொடுத்திருக்காங்க. வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஜட்ஜ்மெண்ட். அதைத்தான் மேனாள் தலைவர் அவர்கள் இமாலய சாதனை படைத்தீர்கள் என்று சொன்னார்கள். அவர்களை இந்த நேரத்திலே நான் பாராட்டுகின்றேன்.
நூல் திறனாய்வு உரை ஆற்ற வந்திருக்கின்ற எங்களுடைய மதுரை நகரத்தார் சங்கத்தினுடைய மேனாள் செயலாளர் அவர்கள் செயலாளராக இருக்கும் பொழுதுதான் இந்த கட்டடம் கட்டப்பட்டது. நகரத்தார் பெருமக்களுக்கு உதவி செய்வதிலே MCN போன்ற ஆள்கள் இல்லை. அந்த அளவுக்கு போய் கேட்டோம்னா உதவி செய்யக்கூடிய அளவுக்கு அவர்கள் உடனே செய்து கொடுப்பார்கள். இந்த விழா வையாசி 19 என்கிற விழா இன்று சீரோடும் சிறப்போடும் நடப்பதற்கு முழு உதவியும் அவர்கள் தான் செய்திருக்கின்றார்கள். மதுரை நகரத்தார் சங்கம் கட்டடத்தை கொடுத்திருக்கிறதே தவிர அனைத்து உதவிகளையுமே MCN அவர்கள் தான் செய்திருக்கிறார்கள் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அவர்களையும் மதுரை நகரத்தார் சங்கம் வணங்குகிறது, பாராட்டுகிறது, வாழ்த்துகிறது. கீழச்சூல்பட்டியைச் சேர்ந்த திருமதி ரோஜா வள்ளிக்கண்ணு நாகராஜ் ஆச்சி அவர்கள் ஆசிரியர், நகரத்தார் திருமகள் என்ற ஒரு பத்திரிகையை நடத்தி வரக்கூடிய ஆசிரியர், நன்றாக பேசக்கூடியவர். அவருடைய பத்திரிகையிலே நல்ல கலாச்சாரத்தோடு அந்த பத்திரிகை இருக்கும். எல்லாருக்கும் பத்திரிகை வரும், பார்த்துருப்பீங்க. எந்த இடத்திலையுமே ஒரு சொல் ரொம்ப கலாச்சாரத்தோடு நம்மளுடைய நகரத்தாருடைய பண்பாடோடு அந்த பேச்சு அமைந்திருக்கும். அவர்களுடைய மகளுடைய திருமணம், நான் இன்றைக்கு அவர்கள் வரமாட்டார்கள் என்று நான் நினைத்தேன். மகளுடைய கல்யாணம் 31/1/2025 சீரும் சிறப்பும்போடு நடக்க இருக்கிறது. ரொம்ப நகரத்தார் திருமணம்னா உங்களுக்கு தெரியும், அதுவும் நம்ம நாகராஜன் அந்த கல்யாணத்தை எடுத்து நடத்துறாங்கன்னா தெரியும். அவ்வளவு சிறப்போடு ஒவ்வொருத்தரையும் வந்து வீட்டில் வந்து பத்திரிகை வைத்தார்கள். அந்த டைட் ஷெட்யூலிலும் இந்த வெளியீட்டு விழாவிற்கு வந்திருப்பதை மதுரை நகரத்தார் சங்கம் வணங்குகிறது. இந்த விழாவிலே சிறப்புரை ஆற்ற வந்திருக்கின்ற பேராசிரியர் திரு ராஜாராம் சார் அவர்கள், பட்டிமன்ற பேச்சாளர், உலகெங்கும் தன்னுடைய பேச்சாற்றால் அனைவரையும் கவரக்கூடியவர். அவருடைய பேச்சு நிறைய பார்த்திருப்பீங்க, டிவியில பார்த்திருப்பீங்க. ரொம்ப அருமையாக பேசக்கூடிய நா வன்மை உடையவர்கள். அவர்கள் மதுரை நகரத்தார் விடுதிக்கு வந்திருப்பதை எங்களுடைய நிர்வாகம் பெரும் பாக்கியமாக கருதுகிறது. வையாசி 19 என்ற நூலுடைய ஆசிரியர் கன்றமாணிக்கம் எங்களுடைய பங்காளி இன்பா சுப்பிரமணியன் அவர்கள்.
வையாசி 19 நூல் எனக்கு அண்ணன் வேலாயுதன் அனுப்பிச்சிருந்தாங்க. ஒரு 5 நாட்கள் இருக்கும் என்று நினைக்கின்றேன். கடுமையான வேலைப்பளுகள், ஒரு வாரமாக ரொம்ப கடுமையான வேலைப்பளுகள். ஆனால் படிக்க வேண்டுமே என்று முதலில் ஒரு 4-5 பக்கத்தை தான் படித்தேன். பிறகு ஆட்சி அவர்களிடம் கேட்டேன், ஆட்சி நீங்க படிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். நான் 2 நாளிலே பேசி படிச்சு முடிச்சிட்டேன் என்று ஆட்சி அவர்கள் சொன்னார்கள். ஆனால் என்னால் 2 நாளில் படிக்க முடியவில்லை. இருந்தாலும் நான் படித்த வரிகளை வைத்து நான் இங்கு உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகின்றேன். ஆட்சி அவர்கள் ரொம்ப மன தைரியம் உடையவர்கள். மொழி தெரியாத நாட்டிலே மலேசியாவிலே சென்று அங்கு தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் அவர்கள் அங்கு மீட்டிருக்கின்றார்கள். போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் சென்று அந்த சொத்துக்களை மீட்டிருக்கின்றார்கள் என்பதை நான் ஒரு 4-5 பக்கத்தில் தாண்டி படித்தேன். பெரும்பாலும் நம்முடைய நகரத்தார் பெருமக்கள் இப்படி உள்ள கலாச்சாரத்திலே ஒரு பொது இடங்களுக்கே வருவதை தவிர்த்து விடுவார்கள். ஆனால் ஆட்சி அவர்கள் மன தைரியத்தோடு மலேசிய நாட்டுக்கு சென்று தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் பாதுகாத்து இன்று கன்றமாணிக்கத்திலே அந்த கோவிலுக்கு வேண்டிய அனைத்து சிறப்புகளையுமே அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன். அது மாதிரி அந்த புக்ல பாத்தீங்கன்னா நம்மளுடைய சொல்லுதான், ஆயா, அப்பத்தா, அம்மா முண்டி, இப்படித்தான் அந்த புக்கினுடைய வரிகள் எல்லாம் இருக்கும். சுவாரஸ்யமாக இருந்தது. ஆனால் முழுமையாக என்னால் படிக்க முடியவில்லை என்பதை நான் சபையிலே ஒத்துக்கொள்ள வேண்டும். அவர்களை மதுரை நகரத்தார் சங்கம் வணங்குகிறது, வாழ்த்துகிறது, பாராட்டுகிறது. 2 நாட்களுக்கு முன்னால் சென்னையிலே நடந்த புத்தக திருவிழாவுடைய யூடியூப் வழியாக நான் பார்த்தேன். அப்பொழுது தேவகோட்டை சேர்ந்த சோம வள்ளியப்பன் அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். இந்த ஆண்டு வாசிக்கின்ற பழக்கம் குறைந்து விட்டது என்று அவர்கள் சொன்னார்கள். அதனால் இந்த சென்னையிலே நடந்த புக் ஃபேரிலே 25% புக்ஸ் சேல்ஸ் ஆகலை என்று மிக வருத்தத்தோடு, மன வருத்தத்தோடு அதை பதிவு செய்தார்கள். அதன் பிறகு சொன்னார்கள், நம்முடைய பிள்ளைகளுக்கு 1 மணி நேரமாவது வாசிக்கின்ற பழக்கத்தை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று உறுதியாக அதை சொன்னார்கள். நானும் இந்த சபையிலே உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன், நம்முடைய பிள்ளைகளை 1 மணி நேரமாவது நூல்களை வாசிக்கின்ற பழக்கத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த கூட்டத்தினுடைய வாயிலாக நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
இந்த வைகாசி 19 என்ற நூலை அவர்கள் எழுதி நம்மளுடைய வேலாயுதன் அவர்கள் மிக சிரத்தையோடு இப்பொழுது ஒரு 20 நாள் இருக்கும் என்று நினைக்கிறேன், கோயம்புத்தூரிலே அது அங்கு பிரசதம் பண்ணார்கள். அந்த உடைய தலைவர் கோணாபட்டு சுந்தரேசன் ஆடிட்டர் அவர்கள் எனக்கு போன் செய்து நீங்கள் வாங்கள் என்று சொன்னார்கள். அன்று வைரவன் கோயிலினுடைய பொதுக்குழு, அதனால் என்னால் செல்ல இயலவில்லை. ஆனால் கரெக்டாக வேலாயுதன் பேசி மதுரையிலே இந்த விழா நடப்பது நாங்கள் ஒரு பெருமையாக கருதுகின்றோம். இதனுடைய புக்கினுடைய விலை 780 ரூபாய் வைத்து அண்ணன் அவர்கள் 650 ரூபாய் என்று கொடுக்கின்றார்கள். ஆனால் இந்த வைகாசி 19 என்ற நூல் நம் ஒவ்வொருடைய வீட்டிலுமே இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு அதனுடைய புக்கிலே அந்த சாராம்சம் அமைந்திருக்கின்றது. நிறைய புக்கு கொண்டு வந்திருக்காங்க. வேண்டியவர்கள் நீங்கள் அண்ணன் வேலாயுதன் அண்ணன் அவர்களிடம் வாங்கிக் கொள்ளலாம் என்ற ஒரு சிறிய கருத்தையும் சொல்ல ஆசைப்படுகின்றேன். முடிப்பதற்கு முன்னால் நன்றி உரை எங்களுடைய சொல்ல இருக்கின்ற எங்களுடைய துணைத் தலைவர் சொக்கலிங்கனார் அவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்து என்னுடைய உரையை இத்தோடு முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.